Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல கம கமன்னு சூப்பரான இட்லி பொடி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். என்ன தான் சட்னி சாம்பார் இருந்தாலும் இந்த இட்லி பொடியை கொஞ்சமாக போட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு கப் அளவுக்கு குண்டு வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கருப்பு உளுந்து தான் வேணும்னா நீங்கள் அது கூட எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப் உளுந்துக்கு அரை கப் கடலைப்பருப்பு சரியாக இருக்கும். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த பருப்புலேருந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வரணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைவாக சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை எல்லாமே நல்லா முருகலாக வரணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இப்படி வறுக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே பருப்பை வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்க பொருளெல்லாம் நெக்ஸ்ட் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையை கையில் எடுத்து இந்த மாதிரி கசக்கி பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். மிக்சி ஜார் ஈரப்பதம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி பொடி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது நல்லா ஃபைன் பவுடராக வேணும்னா நீங்கள் ஃபைன் பவுடராக எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கப்போ நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லி பொடியை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இட்லியோ தோசையோ இந்த இட்லி பொடியை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.